கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் அதன் 30வது வசனம். ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? தலைப்பாக எடுத்துக்கொண்ட பகுதி, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ரட்சிப்பு என்கிற ஒரு வார்த்தையை கிறிஸ்தவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. சிலர் மற்றவர்களிடத்தில் சந்திக்கும் போதும் கேட்கும் போதும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டீர்களா என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறதை நம்மால் பார்க்க முடியும். இந்த பகுதியில் இந்த வார்த்தையை கேட்ட மனுஷன், இந்த பகுதி சொல்லப்பட்டிருக்கிற அந்த பின்னணியம், எந்த சூழ்நிலையில் இது கேட்கப்பட்டது, அந்த கேட்ட மனுஷன் யார், யாரிடத்தில் கேட்டார் என்கிற காரியங்களை நாம் சற்று தியானிக்கும் போது சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாரும் சீலாவும் அவர்களோடு சேர்ந்தவர்களும் பிலிப்பு பட்டணத்தில் சுவிசேஷம் சொல்லும்படியாக வந்திருந்த போது அவர்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணும்படியாக போகிற அந்த ஆற்றங்கரை பகுதிக்கு சென்ற போது அவர்கள் போகிற வழியில் குறி சொல்லுகிற ஆவியை உடைய ஒரு பெண், அந்த குறி சொல்லுதலின் மூலமாக தங்களுடைய எஜமான்களுக்கு அதிக வருமானத்தை அவள் ஈட்டி கொடுத்தாள் என்று சொல்லப்படுகிறது. அந்த குறி சொல்லுதலின் ஆவியை உடைய அந்த பெண் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாரையும் அவர்களோடு சேர்ந்தவர்களையும் கண்டபோது அந்த பெண் இவர்களை பார்த்து, இவர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள், ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சொல்லி அவர்களை பார்த்து சத்தமிட்டாள். இப்படி பல நாட்கள் அவள் சொன்னதை சொல்லிக் கொண்டிருந்தாள். இதை கண்ட அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார் ஒரு நாள் அவளிடத்திலிருந்து ஆவியை பார்த்து, நீ இவளை விட்டு போ என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டளையிட்ட போது அந்த ஆவி அவளை விட்டு விலகினது. அந்த குறி சொல்லுகிற ஆவி அவளை விட்டு விலகி சென்றபடியினால் தங்களுடைய அவளுடைய எஜமான்களுடைய அந்த வருமானம் இல்லாமற் போயிற்று. அவர்களுக்கு வந்து கொண்டிருந்த வருமானம் அது அந்த ஆவி அவளை விட்டு புறப்பட்டு சென்றது முதல் அற்று போயிற்று. இல்லாமற் போனதினால் அவர்கள் கோபம் கொண்டு அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாரையும் அவரை சேர்ந்தவர்களையும் நியாயஸ்தலத்தில் கொண்டு போன போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இவர்கள் ரோமரால் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை ஜனங்களுக்குள்ளாக பரப்புகிறார்கள் என்று சொல்லி சொன்னபோது அதிகாரிகள் எதையுமே விசாரிக்காமல் அவர்களை அடிக்கவும் அவருடைய வஸ்திரங்களை கிழித்து போடவும் உத்தரவு கொடுத்தார். அநேக அடிகள் அடித்த பின்பு அவர்களை பத்திரமாக சிறைச்சாலையிலே வைக்கும்படியாக சிறைச்சாலைக்காரனிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. இப்படி அவர்கள் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாரும் சீலாவும் சிறைச்சாலையிலே தொழுமரத்திலே கட்டப்பட்டவர்களாக இருந்தபோது அவர்கள் கர்த்தரை நடுஜாமத்திலே கர்த்தரை பாடி துதித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் பாடி துதித்த போது சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அதிர்ந்தது, கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து போனது. இவைகளை கண்ட சிறைச்சாலை அதிகாரி தன்னை கொலை செய்து கொள்ள அவன் எத்தனித்த போது அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் உள்ளிருந்து சத்தம் விட்டு, நீ உனக்கு எந்த தீங்கும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் உள்ளே தான் இருக்கிறோம் என்று சொல்லி அவர் சொன்னார். ஏனென்று சொன்னால் சிறைச்சாலையின் கதவுகள் திறந்து போனது, கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து போனதினால் கைதிகள் எல்லாம் ஓடி போயிருப்பார்கள் என்கிற ஒரு எண்ணத்தினால் அந்த மனிதன் அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு வந்தான். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் உள்ளிருந்து சத்தமிட்டு சொன்னதின் நிமித்தமாக அவன் உடனே தீபத்தை எல்லாம் கொண்டு வர செய்து உள்ளே ஓடி சென்று அவர்களை கண்டு அவர்கள் பாதத்தில் விழுந்து, அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் இன்னும் சீலாவுடைய பாதத்தில் விழுந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார், கேட்கிறார். அந்த கேட்கிற அந்த மனுஷன் யூதன் அல்ல, அவன் பிலிப்பி பட்டணத்தை சேர்ந்தவன், ரோம ஆட்சிக்கு உட்பட்டவன், ரோம அரசாங்கத்தில் ஒரு பணியாளன், இன்னும் சிறைச்சாலை அதிகாரி என்று கூட சொல்லப்படும் சிறைச்சாலைக்காரன். அப்போ அவன் யூதன் அல்ல, யூதன் அல்லாதவனாக இருக்கிறான். ஆனால் ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியத்தை கேட்கிறான். அப்போ கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரட்சிப்பு அப்படிங்கிற வார்த்தை கிறிஸ்தவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வார்த்தைக்கு உண்மையான பொருள் என்னவென்று சொன்னால், நம்முடைய முற்பிதாக்கள் இந்த எப்படி இதை சொல்லியிருப்பார்கள் என்று சொன்னால், பரலோகத்துக்கு போக நான் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு வழக்கு சொல்லாக இருந்த ஒரு வார்த்தை இதுதான். நம்முடைய பாரம்பரியத்தின்படி பக்தி மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை பரலோகம். பரலோகம் என்று சொன்னால் தேவலோகம். அப்போ அந்த உலகத்தில் வாழுகிற ஒரு மனுஷன் பரலோகத்துக்கு போகணும். அநேகருடைய எண்ணம் எப்படியாவது பரலோகத்துக்கு போயிடணும். இன்னும் நம்முடைய முற்பிதாக்களுக்கு முந்தைய காலத்தில் இருந்த சித்தர்கள், முனிவர்கள், இன்னும் தவ புதல்வர்கள் இவர்களெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்தி பரலோகத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு போகணும்னு சொன்னால் என்ன செய்யணும், கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும், இப்படிப்பட்ட வார்த்தை காரியங்களை கற்றுக் கொடுத்தார்கள் என்பது உண்மை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட போது அதே காரியத்தை தான் ரட்சிப்பு என்கிற ஒரு வார்த்தை கிறிஸ்தவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. அந்த ரட்சிப்பு என்கிற ஒரு வார்த்தைக்குள்ளாக நிறைய பொருட்கள் அடங்கியிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எளிதாக வழக்கு சொல்லின்படி கேட்டால் பரலோகத்துக்கு போகிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் சரியான ஒரு வார்த்தையாக இருக்கும். ஆனால் கிறிஸ்தவத்தில் ரட்சிப்பு என்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுபடினால இது ஏதோ ஒரு புதிரான ஒரு வார்த்தை போலவும் புரிந்து கொள்ளாத வார்த்தை போலவும் அநேகர் இந்த காரியத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறதில்லை. ரட்சிப்பு என்பது பரலோகத்தை குறிக்கிற ஒரு வார்த்தை தான். ஆனால் ரட்சகர் இயேசு நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ரட்சகர் இயேசு, ரட்சிக்கிறவர் இயேசு. அன்றைக்கு பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் பல வழிகளில் பல காரியங்களை அன்றைக்கு இருந்த முனிவர்கள், சித்தர்கள் அல்லது மத குருக்கள் பாரம்பரியமாக கிறிஸ்தவர்கள் அல்லாமல் இருந்த ஜனங்களுக்கு போதித்திருக்கலாம். அவர்கள் பல புனித நதிகளுக்கு சென்று ஸ்நானம் பண்ணுகிற காரியம், இன்னும் பல புனித இடங்களுக்கு சென்று கடவுளை தரிசிக்கிற காரியம், இப்படிப்பட்ட காரியங்கள், இன்னும் தான தர்மங்கள், பாவ மன்னிப்புக்கு என்று சொல்லி பிரயாசங்கள், தங்கள் உடலை வருத்தி எடுக்கிற விரதங்கள், தங்கள் உடலை வருத்தி படுகிற பிரயாசம், இப்படி என்று சொல்லி பலவிதமான போதனைகள் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற மனிதர்களை இன்றைக்கும் நாம் காணலாம். ஆனால் கிறிஸ்தவம் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், பாவ மன்னிப்புக்காக இருந்தாலும் சரி, பரலோக ராஜ்யம் என்று சொல்லப்படுகிற ரட்சிப்பு அல்லது பரலோகத்துக்கு போக வேண்டும் என்கிற காரியமானாலும் சரி, ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுகிறது. என்னவென்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இவர்களும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். அந்த மனிதன் அவர்களை பார்த்து ஏன் அந்த வார்த்தையை கேட்டான் என்று சொன்னால், அவன் ஒரு சிறைச்சாலை அதிகாரி. அவன் ஒரு காரியத்தை காண்கிறான். என்னவென்று சொன்னால், ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம். சுவிசேஷத்தை அறிவித்தவர்கள் அடிக்கப்பட்டு கட்டப்பட்டவர்களாக சிறைச்சாலை காரனுக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அவன் அவர்களை கட்டி வைக்கிறான். ஆனால் அவர்கள் பாடி துதிக்கிற சத்தத்தை எல்லாரும் கேட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு அவர்கள் கர்த்தரை பாடி துதித்த போது சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அதிர்ந்தது, கட்டுகள் அவிழ்ந்தது, கதவுகள் திறந்தது. இந்த சம்பவத்தை அவன் பார்த்தபோது அவனுக்குள் ஒரு எண்ணம் அல்லது விசுவாசம் உண்டாகிறது. இவர்கள் தேவ மனிதர்கள். அந்த காலத்தில் வந்து அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி, ஒரு அற்புதம், ஒரு அடையாளம், இன்னும் வந்து ஒரு வித்தியாசமான காரியங்களை காணும்போது மனிதர்களுக்கு ஒரு விசுவாசம் அல்லது பயம் என்று கூட சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல வந்து அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாரும் சீலாவையும் அவன் கண்டபோது இவர்கள் தேவ மனிதர்கள் என்கிற விசுவாசத்துக்குள்ளாக வந்ததுனால தான் இந்த வார்த்தையை அவன் கேட்கிறான். ரட்சிக்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்போ அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் தெளிவாக சொல்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. அவர்கள் வேறு எதையுமே சொல்லல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. எளிதான ஒரு காரியத்தை கிறிஸ்தவம் போதிக்கிறது. ஏனென்று சொன்னால், இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை ரட்சிக்கும்படியாக, கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், மனுக்குலத்தை ரட்சிக்கும்படியாக அவர் ஒரு பிராயச்சித்தத்தை செய்தார். அவர் மனிதன் அல்ல, மனிதனாக வந்த தேவன், தேவனுடைய குமாரன். அவர் ஒரு பிராயச்சித்தத்தை செய்தார். அந்த பிராயச்சித்தத்தின் மூலமாக மனுக்குலத்துக்கு ஒரு மீட்பு கொடுக்கப்படுகிறது. தேவனோடு சேருகிற ஒரு சிலாக்கியம், பரலோகம், நித்திய ஜீவன், ரட்சிப்பு, எப்படிப்பட்ட எந்த வார்த்தையை வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இரட்சகர் இயேசு, அதை இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, வேற எதுவுமே சொல்ல இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்கிற வார்த்தையை அந்த அப்போஸ்தலர் பவுலடிகளாரும் சீலாவும் சொல்கிற காரியத்தை இந்த சம்பவத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அவன் அந்த காரியத்தை அப்படி முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதன் பின்பு அவர்கள் சொன்னதுபடி ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் காயங்களை கழுவி அவர்களோடு சேர்ந்து அவர்களோடு சந்தோஷமாக மனமகிழ்ச்சியுமாக இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வந்து ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லி என்கிற எண்ணத்தோடு நான் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அல்லது விருப்பம் அநேகருக்குள்ளாக இருக்கிறது. ஆனால் கேட்க முடியாதபடிக்கு இன்னும் என்ன ரட்சிப்பு என்றால் என்னதோ என்கிற ஒரு எண்ணத்திலும் இருக்கிற அநேக மனிதர்கள் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் தேவனோடு சேரும்படியாக அல்லது தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்கும்படியாக, அது நிலையான ஒரு வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற வழி, அவர் திறந்து வைத்திருக்கின்ற வாசல் எல்லாம் வந்து எளிய முறையில் நாம் தேவனை சேரத்தக்கதாகத்தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடக்க காலத்திலிருந்தே தேவ பிள்ளைகள் இந்த காரியத்தை அறிந்து கொள்ளாமலும், தேவ பிள்ளைகள் எளிமையான முறையில் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கெடுக்க முடியாமலும் அநேக விதமான புரட்டு உபதேசங்கள் தொடக்க காலத்தில் இருந்திருக்கிறது.
இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த காலத்திலும் அப்படிப்பட்ட புரட்டு உபதேசங்கள் இருக்கிறது. ரட்சிக்கப்பட வேண்டுமானால் என்ன செய்ய, இப்படி செய்ய வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டுமானால் இப்படி பண்ண வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டுமானால் தசம பாகம் செலுத்த வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டுமானால் இத்தனை மணிக்கூர் ஜெபம் பண்ண வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டுமானால் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி பலவிதமான உபதேசங்கள் இந்த உலகத்தில் வந்துவிட்டது. ஆனால் கிறிஸ்தவன் சொல்கிற ஒரே காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. அவரை நாம் விசுவாசிக்கும் போது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன், அவரை நாம் விசுவாசிக்கும் போது, நான் அவரைத்தான் விசுவாசிக்கிறேன், அவரைத்தான் பின்பற்றுகிறேன் என்று சொன்னாலும், உண்மையிலே கிறிஸ்தவர்களுக்கு உண்டாயிருக்கிற சிலாக்கியம் பெரியது என்று சொன்னாலும் கீழ்ப்படிதல் இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் இல்லை. ஏனென்று சொன்னால், விசுவாசிக்கிறேன் என்று சொல்கிறவன் தங்களுடைய மனதின்படி தான் அவர்கள் வாழுகிறார்களே அல்லாமல் தங்களுடைய மனதுக்கேற்றபடி தங்களுடைய மனதுக்கேற்ற போதகர்கள் தங்களுடைய மனதுக்கேற்றபடி அவர்களுக்கு சொல்லுகிற அந்த வார்த்தைகளைத்தான் விரும்புகிறார்களே அல்லாமல் சபையினுடைய நியமங்களுக்கு கட்டுப்பட்டிருந்து போதகருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கும்படியான எண்ணங்கள் அநேகருக்கு இல்லை என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். சுவிசேஷம் சொல்லப்பட்ட தொடக்க காலத்தில் சூழ்நிலை எதிராக இருந்தது. கிறிஸ்தவம் அல்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு வேதமாணிக்கம் நம்முடைய பகுதியிலிருந்து தேவனை தேடி சென்ற போது ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி அவர் ஒரு மனந்திரும்புதலை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்தோடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலுள்ள விசுவாசத்தோடு மறுபடியும் நம்முடைய பகுதிக்கு வந்தபோது அவர் சுவிசேஷம் சொல்ல வேண்டும், மக்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும், ஆண்டவரை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற தாகத்தினால் மறுபடியுமாக அவர் தஞ்சாவூர் பகுதிக்கு சென்று ஒரு ஊழியக்காரரை அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று சொன்னபோது அவர் ரிங்கல் டோபே அந்த சூழ்நிலையில் ரிங்கல் டோபே அவருக்கு அந்த பகுதியில் இருந்தபடியினால் அவரை அழைத்து கொண்டு வந்தார். அவர்கள் மூலமாக சுவிசேஷம் சொல்லப்பட்ட போது இந்த பகுதி எதிர்மறையான சூழ்நிலைக்குள் இருந்தது. சுவிசேஷம் சொல்ல முடியாத சூழ்நிலை அன்னைக்கு இருந்தது. சுவிசேஷத்துக்கு எதிர்ப்பு அதிகமாக இருந்தது. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையினால பிரிட்டிஷ் ஆட்சியாருடைய அதிகாரத்தினுடைய அந்த உதவினால அநேக அவர் எவ்வளோ எதிர்ப்புகளும் பயங்களும் நிறைந்த அந்த சூழ்நிலையில் அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள், ஆலயத்தை கட்டினார்கள், எல்லாம் நடந்தது. இன்றைக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கான சூழ்நிலை எதிர்மறையாக இல்லை, சாதகமாக சூழ்நிலைன்னு சொன்னால் அன்றைக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு சூழ்நிலை எதிர்மறையாக இருந்தது. ஆனால் சுவிசேஷம் சொல்லுகிற ஊழியக்காரர்கள் ஆசீர்வாதமான வார்த்தைகளை பயன்படுத்தி சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். ஆனால் இன்றைக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கான சூழ்நிலை சபைக்குள்ளாக சாதகமாக இருக்கிறது. ஆனால் சுவிசேஷத்தை சொல்லுகிற ஊழியக்காரர்கள் கண்டித்து உணர்த்துகிற வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அன்றைக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை ஊழியக்காரர்கள் பயன்படுத்தினார்கள். இன்றைக்கும் சுவிசேஷம் சொல்லப்படாத இடங்களில், அறியாமையில் இருக்கின்ற இடங்களில் ஆசீர்வாதமான வார்த்தைகள் அவசியமானது. அவைகள் மிகவும் ஜனங்களுக்கு பிரயோஜனமானது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நிச்சயமாக சொல்லி ஜனங்களை கிறிஸ்துவின் மந்தையோடு சேர்க்க வேண்டியது அவசியம். ஆனால் மந்தையில் சேர்க்கப்பட்ட மனிதனைக்கு கண்டித்து உணர்த்துதல் என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அவர்கள் செய்கின்ற பாவங்களை, குற்றங்களை, தவறுகளை கண்டித்து உணர்த்த வேண்டியது ஊழியக்காரருடைய கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு மனிதர்கள் கண்டித்து உணர்த்துகிற உபதேசத்தை விரும்புகிறதில்லை. இன்றைக்கு சபைக்குள்ளாக சுவிசேஷம் சொல்வதற்கான சூழ்நிலை சாதகமாக இருக்கிறது. ஆனால் சுவிசேஷம் எதிராக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், மனிதனுடைய மனதிற்கு எதிராக கண்டித்து உணர்த்துகிற காரியங்கள், இன்னும் சாபமான வார்த்தைகள், இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்க விருப்பமில்லாமல் தங்களுடைய மனதிற்கேற்ற போதகர்களை திரளாக தெரிந்து கொள்ளுவார்கள் கடைசி காலத்தில் என்று சொல்லப்பட்டுள்ள வசனத்தின்படி இப்படி திரளான மக்கள் தங்களுக்கு ஏற்ற போதகர்களை தேடி அலைகிற சூழ்நிலை சபைக்குள்ளாக இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவதற்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கிறது. ஆனால் சபையில் நடக்கிற காரியங்கள் எதிர்மறையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மனதின் விருப்பத்துக்கேற்ற போதகம் சபையில் இன்னைக்கு இல்லை. ஆனால் புறம்பே வெளியிலே அநேகர் மக்களை தங்கள் வசப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக அநேக விதமான போதனைகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட போதனைகள் ஜனங்கள் விரும்பி சபையின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க அவர்களுக்கு விருப்பமில்லை. கீழ்ப்படியாமை. ஆண்டவர் விரும்புகிற ஒரே ஒரு காரியம் கீழ்ப்படிதல். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சபைக்கு கட்டுப்பட்டு இருக்கும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. ஏனென்று சொன்னால் ரட்சகர் இயேசு, ரட்சிக்கிறவர் இயேசு. மனிதனுடைய பிரயாசத்தினால் உண்டாகிற காரியம் அல்ல. புனித ஸ்தலங்களுக்கு சென்று ஸ்நானம் பண்ணி மலைகளுக்கு சென்று கடவுளை தரிசித்துக் கொண்டிருந்த தங்களுடைய உடலை வருத்தி தங்களுடைய சரீரத்தை கீறி இன்னும் விரதம் இருந்து பலவிதமான பிரயாசங்கள் பட்டு கொண்டிருக்கிற ஜனங்கள், பட்டு கொண்டிருந்த ஜனங்கள் எப்படி வேண்டுமான் பட்டு கொண்டிருந்தார்கள், இன்றைக்கு பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம் தான் கிறிஸ்தவம். அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரே நம்பிக்கை கர்த்தராக இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை உருவாக்குகிறவர், அவர் நம்முடைய ரட்சகர், அவரே நம்மளை ரட்சிக்கிறவர். வசனம் தெளிவாக சொல்வது ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 6ஆம் அதிகாரம் கடைசி பகுதியில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால். இன்றைக்கு இந்த அடிமைத்தனம், அதாவது தேவனுக்கு அடிமையாக இருக்கிற காரியம், இதை யாரும் விரும்புகிறதில்லை. சுதந்திரம் என்கிற ஒரு காரியத்தை தங்களுடைய மனதின்படி எங்கே வேணுமானாலும் போகலாம், எந்த ஊழியத்திலையும் போய் நான் பங்கெடுத்து இல்லை, அப்படி சொல்லப்படவே இல்லை. நீங்கள் அப்படி நம்ம வந்து அப்படி அலைகிறதுனால நம்ம வந்து தவறு செய்கிறோம் என்று தான் சொல்லுவேன். நீங்கள் நிலையான ஒரு இடத்துல இருக்கும்படியாகத்தான் கர்த்தர் நமக்கு போதிக்கிறார். எந்த ஸ்தலத்தில் நாம் குடியிருக்க வேண்டும் என்று சொல்லி, எந்த ஸ்தலத்தில் நாம் கர்த்தரை நாம் ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு முன்பதாகவே ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நாம் அலைந்து திரிகிறதுனால் விடுதலையோ, அலைந்து திரிகிறதுனால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இது வேதத்துக்கு புறம்பான ஒரு காரியம். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அந்த மலையிலும் இந்த மலையிலும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு இருந்தாங்க. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் காலத்துக்கு பின்பு எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும்படியாக காலம் வந்திருக்கிறது. ஊழியக்காரர்களை தேடி செல்லாமல் நமக்கு நியமிக்கப்பட்ட நியமத்துக்கு உட்பட்டு கர்த்தருடைய திரு சமூகத்தில் காத்திருக்கும் போது இரட்சகராக இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கிறவர். ரட்சிப்பு என்பது மறுமைக்குரிய காரியம் மாத்திரமல்ல, இம்மையிலும் அது கிரியை செய்கிறது. ஏனென்று சொன்னால், நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். அந்த பரிசுத்தமாகுதல் என்கிற ஒரு வார்த்தை, அந்த பரிசுத்தமாகிற ஒரு அனுபவம் இது சபைக்குள்ளாக மாத்திரமே செயல்படு கிரியை செய்கிற ஒரு காரியமாக பரிசுத்த ஆவியினால் மாத்திரமே நடக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. நாம் சபையோடு இணைக்கப்பட்டிருக்கிற நாம் அந்த சபையின் நியமங்களுக்கு கீழ்ப்படிந்து போதகர்கள் எப்படிப்பட்டவர்கள் ஆனாலும், நல்லவர்களோ அல்லது அவர்கள் சாட்சி இல்லாதவர்களோ, தங்களுடைய பணியை வேலையாக செய்கிறவர்களாக இருந்தாலும் நாம் கீழ்ப்படிந்திருக்கும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. என்னென்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தார். அவர் கீழ்ப்படிந்தார். அவருடைய ஒரே கீழ்ப்படிதல் என்றுதான் வேதம், அந்த ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதல் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீங்கள் தெளிவாக வேதத்தை வாசித்து பாருங்கள். அந்த ஒரு மனிதன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய கீழ்ப்படிதல், எந்த ஒரு மனிதனும் ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னும் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னும் ஆனாலும் சரி, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழவும் இல்லை, அவனால் முடியவும் செய்யாது, அவனால் கீழ்ப்படியவும் முடியாது. மாம்சத்தில் இருக்கிறவன் கீழ்ப்படிய முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய கீழ்ப்படிதலை வெளிப்படுத்தினார், தம்மை தாமே தாழ்த்தினார். கீழ்ப்படிதல் உள்ளவராகி மரண பரியந்தம் கீழ்ப்படிதல் உள்ளவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அவருடைய கீழ்ப்படிதலினால் நமக்கு மேன்மை கிடைத்திருக்கிறது. அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு ரட்சிப்பு உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லுகிறவன் தான் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய விரும்புகிறவன் அலைந்து திரியாமல் தங்களுடைய கீழ்ப்படிதலை வெளிப்படுத்த கடவன். அது எதிர்மறையான, இன்றைக்கு சூழ்நிலை எதிர்மறையாக இருக்கிறது. இன்றைக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கான சூழ்நிலை சாதகமாக கிறிஸ்தவத்துக்குள் இருக்கிறது. ஆனால் அந்த சூழ்நிலை, ஆராதனைக்கான சூழ்நிலைகள் எல்லாம் மனதுக்கு அநேக இடங்களில், எல்லா இடத்துலையும் அப்படி சொல்ல முடியாது, அநேக இடங்களில் மன விருப்பத்துக்கு மாறாக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் மனிதனுக்கு அறிவு வளர்ந்து விட்டது, வேதத்தை வாசிக்கிற தன்மை இருக்கிறது. தாங்கள் வேதத்தை வாசித்த உடனே தங்களை பெரியவர்களாக காண்பிக்கிறார்கள். எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் சரி உலகத்தில், ஆனால் ஊழியக்காரனுடைய ஸ்தானத்தில் உங்களால் வர முடியாது என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுகிறேன். ஊழியக்காரனுடைய ஸ்தானத்தில் உங்களால் என்னைக்குமே வர முடியாது. உலகத்தில் இருக்கிற வேலையிலேயே சிறந்த வேலை கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறது தான். அந்த ஸ்தானத்துக்கு உங்களால் என்னைக்குமே வர முடியாது. அந்த ஸ்தானத்துக்கு வரும்படியாக அழைக்கப்பட்டவனை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. அதனால தான் யார், நான் யார் என்பதை அறிந்து, நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு என்ன என்பதை அறிந்து, நமக்கு சபையில் உண்டாயிருக்கிற ஸ்தானம் என்ன என்பதை அறிந்து, அதற்கேற்ற விசுவாசம் உள்ளவர்களாக இருந்து நாம் நம்முடைய கீழ்ப்படிதலை கர்த்தருக்கு தெரியப்படுத்தும் போது எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ள தேவன் எல்லாவற்றையும் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். நாம் கர்த்தருக்கு காத்திருந்து பொறுமையாக இருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை அவருடைய கரத்தில் நன்மை பெற்றுக்கொள்ள அவருடைய திருச்சமூகத்தில் காத்திருக்கும்படியாக வேதம் போதிக்கிறது. இந்த காத்திருப்பு நமக்கு வரும்போது இரட்சகராக இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, எவ்வளவு தெளிவாக வேதம் சொல்லுது, வேற எதையுமே சொல்லலை. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, விசுவாசிக்கிறேன் என்று சொல்கிறவன் கீழ்ப்படி, சூழ்நிலை அலையாத, ஓடாத, அந்த இடத்துல நல்லது, இந்த இடத்துல நல்லது, இது பழைய முற்பிதாக்கள் இன்றைக்கும் அறியாதவர்கள் செய்கிற ஒரு காரியம். அந்த ஸ்தலத்துல அந்த இடத்துக்கு போனா புனித ஸ்தலம், அந்த இடத்துக்கு போனா கடவுள் இருக்கிறாரு, அங்கதான் அற்புதம் நடக்குது. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அறியாமை. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு கிறிஸ்தவம் உட்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் எங்கும் நிறைந்திருக்கிற ஏலோகிம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்யும் போது மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் மனுஷருக்குள்ளும் நாம் ரட்சிக்கப்படும்படியாக கட்டளையிடப்பட்ட ஒரே நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம். அப்போ அந்த நாமத்தை நீங்கள் அறிக்கை செய்யும் போது ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றிலிருந்து விடுவிக்கவும் ரட்சிக்கவும் போதுமானவராக இருக்கிறார். நாம் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று சுகமாக வாழ வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். இதற்கு தடையாயிருப்பது நம்முடைய சுயமே அல்லாமல் மற்றபடி அல்ல. கீழ்ப்படிதலை காட்டுங்கள். கீழ்ப்படிதல் உள்ளவர்களாயிருந்து, தாழ்மையாயிருந்து, பொறுமையாயிருந்து கர்த்தருக்கு காத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் பெரியவர்.
அவர் மனிதர் பார்க்கிற விதமாக பார்க்கிறவர் அல்ல. அவர் மனிதனுடைய பகட்டு, வேஷம் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். அநேகர் வேஷம் போடுகிறவர்களாகவும் தங்களை பரிசுத்தவான்களாக மக்களுக்கு காண்பிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்களே அல்லாமல் வாழ்க்கையில வெறுமையா இருக்கிறார்கள் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். அங்கும் இங்கும் அலைகிறதுனால அந்த விடுதலையை, சுதந்திரத்தை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. காத்திருந்து கர்த்தருடைய சமூகத்தில் பொறுமையா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனுடைய அவர் வேதனை கூட்டார். இரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அவருக்கு காத்திரு, அவருடைய திருச்சமூகத்தை நோக்கிப்பார். உலக பிரகாரமான மனிதர்களையோ மற்ற காரியங்களையோ பார்க்காதுங்க. விழுந்து போவீங்க, வஞ்சிக்கப்பட்டு போவீங்க. இயேசு எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை. அவர் உங்களுடைய இருதயத்தை தான் பார்க்கிறார். வேஷம் போடுகிறீர்களா? உண்மையா ஆண்டவரை தேடுகிறீர்களா? ஆண்டவருடைய சமூகத்தில் உண்மையாக இருந்து பாருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் தானா உங்களுக்கு வந்து சேரும். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற தலைப்பின் மூலமாக கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை கேட்க கிருபை பாராட்டினீர். உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும், உம்மை விசுவாசிக்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி கர்த்தாவே உடனே அந்த மனுஷன் அந்த ஊழியக்காரர்கள் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். கீழ்ப்படிந்திருந்து அவர்களுக்கு சேவை செய்து அவர்களோடு சந்தோஷமாக இருந்தான் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி கர்த்தாவே இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் கீழ்ப்படிதலோடு இருந்து உம்முடைய திருச்சமூகத்திலே காத்திருக்கிற பொறுமையும் இன்னும் மனப்பக்குவத்தையும் கொடுத்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே இந்த காணொலியை காண்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. உம்முடைய வீட்டின் நன்மைகளால் நிரப்பப்படுவார்களாக. உம்முடைய திரு சமூகத்திலிருந்து வருகிற ஒவ்வொரு நன்மைகளும் விசேஷமாக இரட்சிப்பினால் அலங்கரிக்கப்படுவார்களாக. உம்முடைய நாமத்தின் நிமித்தம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வார்களாக. குறைவுகள் நீங்கட்டும். எதிரான கண்ணிகள் இன்னும் சத்துருவின் தந்திரங்களுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய திரு சமூகத்திலே எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த காரியங்கள் வாய்க்கட்டும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.